உலகெங்கும் வாழும் அம்மன் ஆன்மீகம் தமிழ் நேரலுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் செலவு பண்ணிதா இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் பிரெஸ் பண்ணுங்க நம்ம இன்னைக்கு சுக்கர பயிற்சி படங்களை பத்தி இந்த வீடியோ டீடைலா பார்க்க போறோம் சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு வருகின்ற மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ஆக போறாரு அவர் அடுத்த முப்பது நாட்கள் அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் இருந்து அனைத்து ராசி என்பர்களுக்கும் யோக பலனை கொடுக்க போறாரா இல்ல வேற ஏதாவது கெட்ட விஷயங்கள் ஏதாவது நடக்க போதான்னு டீட்டெயிலாக பார்க்க போறோம் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா சுகபோக வாழ்க்கைக்கு அதிபதி ஆவார் அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது சுக்கரன் நல்ல பலமா இருக்கு அப்படின்னா திருமண யோகம் அதே போல வீடு வண்டி வாகன யோகம் அது மட்டும் இல்லாம அனைத்து விதமான சந்தோஷங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் அது மட்டும் இல்லாம உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான் அதனாலதான் ஒரு ஜாதகத்துல சுக்கரன் பலமா இருக்கான்னு பார்ப்போம் அந்த மாதிரி கோச்சாரத்துல அவர் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலனை கொடுக்க போறார் அந்த பலனை தான் அந்த பயிற்சி பலனை தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா நம்ம பார்க்க போறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கன்னி ராசி அன்பர்களுக்கு சுக்கர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம் ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரம் அன்பர்கள் இந்த கன்னி ராசியில அடையக்கூடிய கிரகம் புத பகவான் அதனால இந்த கன்னி ராசி என்பர்கள் அப்படின்னு சொன்னாவே எல்லாத்திலையும் ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை இருக்கும்னா கடந்த ஒன்றரை வருஷத்துல கடன் இல்லாதவர்கள் யாருமே கிடையாது கண்ணீராசில பண்ணுங்க கடன் சுமை அதிகமாக பெற்றவர்கள் கண்ணிராசி கடன்னா கடன் ஊட்ட கடன் பிஸ்னஸ் பண்ணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடன் வந்து மாட்டிக்கிட்டு இப்ப கம்பெனியை மூடிடலாமா இல்லை ஊரை விட்டு ஓடிடலாமா இல்லை தேவையில்லாத பிரச்சனை நம்ம பெருசாக சந்திப்போமான்னு ஒரு பயத்துல இருக்குங்க கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருக்கீங்க எல்லாம் இப்ப எங்கேயுமே பணம் வரல சார் முதல்லாம் கேட்டால் எல்லாரும் கொடுப்பாங்க இப்ப யாரும் ஹெல்ப் பண்ண மாட்றாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு தான் இந்த கண்ணிராசி என்பது அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலையில் நிறைய பிரச்சனை நெருக்கடி வேலை இழப்பு வேலையில் நிறைய தொந்தரவு நிறைய பாலிடிக்ஸ் நெருக்கடி டார்ச்சர் தான் பயங்கரமாக செஞ்சுட்டு நிறைய பேர் வேலை விட்டுட்டு வேலை தேவலான்னு நினச்சவங்களுக்குலாம் வேலை வாய்ப்பு போயிடுச்சு இப்போ ஆறு மாதம் வேலை இல்லாமல் இருக்கேன் மூணு மாதம் வேலை இல்லாமல் இருக்கேன் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல இருக்கவங்களும் ரொம்ப கடுமையான நெருக்கடியில் இருக்கு வேலை போய் பிரச்சனை ஆகி நிறைய பேருக்கு திருமண உறவுகளில் பாதிப்பு கணவன் மனைவிக்குரிய கருத்து வேறுபாடு குடும்பத்துல நிறைய சண்டை பிரச்சனைகள் எல்லா விதமான கஷ்டத்தையும் அனுபவிச்சிட்டேன் சார் வாழ்க்கையில ஒரு படிக்கிற பசங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்பா அம்மா அவ்வளவு டார்ச்சர் பண்ணுவாங்க ஒழுங்கா படிக்கல அதே மாதிரி ஒரு நீங்க ஒரு டிகிரிக்கு அப்ளை பண்றீங்க ஒரு ஏதாவது வேற ஏதாவது கிளாஸ்க்கு போறீங்க அப்படின்னா அவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கும் வாத்தியார்கிட்ட சண்டை நீங்க போய் ஒரு வாய்ப்பு தேடணும்னு கிடைச்சா கிடைக்காது கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் நிறைய பேர் எழுதி எழுதி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தோல்வி மட்டுமே வந்துடும் அதனால பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய விரக்தி எனக்கு இதுக்கு மேல வாழ்க்கையில வாழ முடியாதோ எனக்கு திறமை இல்லையோ எனக்குதான் எல்லாம் இப்படி நடக்குதா அப்படின்ற ஒரு கேள்விய உங்களுக்குள்ள கேட்கக்கூடிய ஒரு அமைப்ப கடந்த காலகட்டத்துல இருந்துருக்கு அதே போல நிறைய பேருக்கு உடல்நிலையில மிகப்பெரிய பாதிப்பு மனநிலை பாதிப்பு சில பேருக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத கனவுகள் தேவையில்லாத மைண்ட்ல தேவையில்லாத பிரச்சனைகளை போட்டுக்கிட்டு ஐயோ நம்ம அதை செய்யலாமா வேணாமான்னு ஏதோ ஒரு வருத்தத்தில் ஒரு நெருக்கடியில் இருக்கீங்க அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் ஒரு பிபி வந்துருக்கும் சுகர் வந்துருக்கும் அதனால ஒரு ஆப்ரேஷன் திடீர்னு ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு அட்மிட் ஆகிற மாதிரி சொல்லல சாதாரண வாந்தி தான் இருந்துருக்கும் கடந்த காலத்தில் வாந்தியெல்லாம் எடுத்தா அடுத்த நாள் காலம் சரியாயிருக்கும் ஆனா கடந்த ஒன்றரை வருஷத்துல பாத்தீங்கன்னா அதுக்காக ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகி பத்து நாள் ஆகி டெஸ்ட் எல்லாம் எடுத்து கடைசியில ஒன்னும் இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராசி என்பது இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசி என்பவர்களுக்கு உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் பயிற்சி ஆகலாம் இதுல வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ்ஸும் இருக்கு நெகட்டிவ் இருக்கு முதல்ல பாசிட்டிவ் என்னன்னு பார்ப்போம் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லும்போது எட்டாம் இடம் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் முதல்ல அது தெரிஞ்சுக்கங்க அது மட்டும் இல்லாம கன்னி ராசி அன்பர்களுக்கு தனாதிபதி சுக்கிர பகவான் அவரு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்காரு அப்ப என்ன பண்ணலாம்னா இந்த காலகட்டத்துல அப்ப நான் லாட்ரி வாங்கலாமா சார் அப்ப எங்கேயாவது பணம் ஏதாவது பெருசா ஏதாவது கிடைச்சிருமா சார் அப்படிலாம் நிறைய பேர் கேட்கறவங்க இருக்கு அந்த மாதிரி யோசிக்காதீங்க எப்பவுமே திடீர் அதிர்ஷ்டம் சொல்லும்போது என்னன்னா ஏற்கனவே நீங்க செய்த உழைப்பிற்கு கிடைக்கக்கூடியது தான் திடீர் அதிர்ஷ்டம் சும்மா அப்படியே வானத்துல இருந்து எதுவும் விழுந்துராது சோழப்படாதீங்க அப்பெல்லாம் நடந்தா எல்லாருமே கடவுள் ஆயிரும் எல்லாருமே பிரச்சனையே இருக்காது உங்களுடைய பழைய காலத்துல அதாவது ஜென்மத்துல இல்லை இப்ப நீங்க கடந்து வந்த பாதையில நீங்க செய்த முயற்சிகளுக்கு கடந்த காலகட்டத்தில் கிடைக்காம இருந்திருக்கும் சில விஷயங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணிருக்கீங்க வச்சுக்கோங்களேன் பிஸ்னஸ் பண்ணிருப்பீங்க நீங்க எங்கேயா பொருள் சப்ளை பண்ணி பணம் வராமல் இருப்போம் அந்த பணம் வரவுகள் திடீர்னு ஒரு யோகத்தை கொடுக்க போகுது இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க கடந்த காலகட்டத்தில் கிடச்சிருக்காது அது கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு திடீர்னு யாராவது ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து நான் ஒரு இன்வெஸ்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன் நீ ஏதாவது பிஸ்னஸ் பண்றேன்னு சொன்னீங்க நான் வேணா இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கும் உறவுகள் மூலமாக ஏதாவது பண வரவுகள் வேண்டியிருக்கு இல்லை நீங்கள் ஏதாவது கேட்டிருக்கீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிரா பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு அதை எந்த டவுட்டும் கிடையாது நீங்க செய்த உழைப்பிற்கேத ஊதியத்தை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு சார் நான் ஒண்ணுமே செய்யலையா சார் ஒண்ணுமே செய்யல கொடுக்க மாட்டேன் அதுல எந்த டவுட்டும் கிடையாது அப்படிலாம் யாருமே கன்னிராசி என்றால் இருக்க மாட்டீங்க உழைப்பு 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 உயர்வு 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 இதுதான் உங்களுடைய தாரக மந்திரமா அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க ஒரு எக்ஸ்பர்டைஸா இருப்பீங்க அதுல எந்த டவுட்டுமே கிடையாது எதாவது விஷயம் நீங்க எதை செஞ்சாலும் சரி அதுல ஒரு நிபுணத்தும் இருக்கக்கூடியவர்கள் இந்த கண்ணிராசி அந்த நிபுணத்துக்கான ரெகனேஷன் அங்கீகாரம் அதற்கான வருமானம் கிடைக்காம இருந்துருக்கும் அதெல்லாம் இப்ப கிடைக்கூடிய நேரம் அதே மாதிரி நிறைய பேருக்கு உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நேரம் வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம் கடந்த காலகட்டத்தில் அப்ளை பண்ணிருப்பீங்க கிடைச்சிருக்காரு ஆனா திடீர்னு யாராவது அப்ளை பண்ணிக்கீங்க இன்டர்வியூக்கு வாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு திடீர்னு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நேரம் வேலையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் அதே போல இடம் மூலியமாக வீடு மூலியமாக சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னன்னா இடம் வீடு வண்டி வாங்க இதன் மூலமாக அதிர்ஷ்டங்கள் உண்டு ஒரு இடம் வைக்க முடியல வச்சுக்க திடீர்னு ஒருத்தர் போன் பண்ணி நான் அந்த இடத்த வாங்கிக்கலாம் இருக்கேன் உங்ககிட்ட பேசினுங்கிட்ட பணம் பணம் இருக்கு எனக்கு லோன் கிடைச்சிருக்கு நான் அந்த இடத்த வாங்கிக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட அது ஒரு திடீர் அதிர்ஷ்டமே அதன் மூலமாக உங்களுடைய கால பொருளாதார பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் அதற்கான முயற்சிகளை இந்த கண்ணீராசிரியர்கள் கண்டிப்பா செய்யலாம் அதே போல வெளிநாடு யோகம் உண்டு திடீர்னு பாத்தீங்கன்னா இங்க இருந்தா ஒரு விசா கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க அதை கிளியர் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க அதுல ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு இந்த மாதிரி பலவிதமான திடீர் அதிர்ஷ்டங்களை இந்த சுக்கிரா பகவான் கண்டிப்பா கொடுக்கப்படுறது அதுல எந்த டவுட்டும் கிடையாது இத பின்னாடியே என்ன பிரச்சனை அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டத்தை போது திடீர்னு அதுல பிரச்சனையும் கொடுப்பேன் அப்ப என்ன பண்ணணும் என்ன மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னா யாராவது பணம் தரேன்னு சொல்லுவாங்க அவங்க அவங்களுடைய எதிர்பார்ப்பு அதுக்கான ரிட்டர்ன்ஸ் அவங்க அதிகமா எதிர்பார்ப்பாங்க இல்ல ஒரு வட்டிக்கே வாங்கறேன்னு வச்சுக்கலாம் அதிக வட்டி குடுக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் அதுல மட்டும் கேர்ஃபுல்லா இருங்க அந்த பணத்தை வாங்காதீங்க பேங்க் லோன் போங்க ஒரு நியாயமான வட்டி குடுக்குறாங்கன்னா வாங்கிக்கோங்க இல்ல இல்ல சார் எனக்கு ஒரு ஒரு லட்சம் வந்தா நான் திருப்பி ஒரு மூணு லட்சம் சம்பாதிச்சிருவேன் ஒரு லட்சம் வந்தா பத்து லட்சம் வெளில இருந்து வாங்கிடுவேன் அப்படின்னு நினைச்சு அதிக வட்டிக்கு போகாதீங்க சேஃபா இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது இல்லைன்னா கடுமையான பாதிப்புகள் உங்களுக்கு வந்தே தீரும் அது எந்த டவுட்டுமே கிடையாது நீங்க அதுல இருந்தா மாட்ட போறீங்க திருப்பி அதை செய்யாம இருப்பது சிறப்பு சரிங்களா ஒண்ணு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வேலையை கிடைக்குது அப்படின்னா வேலை கிடைக்கும் போது நீங்க போகக்கூடிய இடம் உங்களுக்கான நல்ல வாய்ப்பு கொடுக்குமா உங்களுக்கு நல்ல சம்பளம் கரெக்டா கொடுப்பாங்களா ஒரு நல்ல ரிப்யூட்டிங் கம்பெனியை பார்த்துட்டு போங்க இல்லைன்னா அதுல ஒரு ஏமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு வெளிநாடுக்கு முயற்சி பண்றீங்க அப்போ வெளிநாடு முயற்சி பண்ணும்போது யாராவது பணம் கொடுங்க நான் உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொன்னா அதை நம்பாதீங்க அது உங்களுக்கு நடக்க போறது இல்லை அப்படின்னு இப்ப எழுதி வச்சுக்கோங்க அந்த மாதிரி ஏமாந்துறாதீங்க அதுக்காக கடன் வாங்கி நீ கொடுத்தாலும் பரவாயில்ல என் பையன் வெளிநாடுல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிரச்சனை தான் வரும் அதுல எந்த டவுட்டும் கிடையாது அதே போல வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் நிலைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்போ நீங்கள் யார்கிட்டையும் பணம் கொடுக்காதீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க முக்கியமாக ஷேர் மார்க்கெட்டில் கிரிப்டோ கரன்சியில் அடுத்த ஒரு மாதத்துக்கு கண்ணீராசி மாதிரி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க உங்களுக்கு லாபமே கொடுத்துருக்கட்டும் தப்பு கிடையாது கடந்த காலகட்டம் உங்களுக்கு பெரிய வருமானத்தை கொடுத்துருக்கோம் தப்பே கிடையாது ஆனால் அதில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு நஷ்டம் மட்டுமே சந்திக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு ஜாக்கிரதையா இருந்து அதே போல நெகட்டிவ் என்னன்னா உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அதுல எந்த டவுடும் கிடையாது சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சுகர் சம்பந்தமான ஒரு பிரச்சனைகள் அதே மாதிரி உடல்ல ஏதாவது தேவையில்லாத ஒரு வைரஸ் வரத்துக்கான ஒரு ஃபீவர் வரத்துக்கான இல்ல உடம்புல ஏதாவது ஒரு ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு அந்த விஷயத்துல கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா சிறப்பு மொத்தத்துல இந்த சுக்கிர பகவான் நல்லதையும் கொடுக்க போறாரு கெட்டதையும் கொடுக்க போறாரு இந்த மாதம் அது ஒரு மாதம் தானே பெரிய காலகட்டம் கிடையாது அப்போ அந்த ஒரு மாதத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப சிறப்பு நம்ம சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க கரெக்டாக எந்த பிரச்சனையும் இல்லாம வாழ்க்கையில அடுத்த நிலையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கர பயிற்சி பலன்கள் கன்னிராசி கண்டிப்பாக கொடுக்க போ நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார சுக்கரனுடைய பலன்கள் மட்டும்தான் உங்க ஜாதகத்துல சுக்கர பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னா இதை விட அதிகப்படியான யோக பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு அதை உங்கள் சுய ஜாதகத்தை வச்சும் பார்த்துக்கேன் ஜாதகத்துல அந்த சுக்கரன் எப்படி பலமாக இருக்காரு அதே போல என்ன புத்தி நடக்குது உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகநிலை என்ன அப்படின்னு சொல்றதை பொறுத்து இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழருக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் அதே போல நோட்ல எழுதாம இருக்கு எனக்கு நோட்டு தொலைஞ்சு போச்சு ஜாதக நோட்டு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் பிடிஎஃப் இதில் பலன்கள் வராது வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் இல்லை எனக்கு நோட்டே எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நோட்டில் எழுதி தருவோம் அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்குவோம் அதை மட்டும் வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி ஒப்பல் நடத்திட்டு இருக்கோம் அடிப்படை ஜோதிட பயிற்சி ஒப்பல் வந்து கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு யோகா பண்ண கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக ஜாதக பலன் பார்ப்பதற்கான வகுப்பு நடக்கும் அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம் சோழி பிரசன்னம் ஜாமக்கோள் பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசனம் தேவ பிரசன்னம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பு சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழ நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இது விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கி நோபவன்